நாயக்கன் கொட்டாய் பகுதியில் நீலம் பண்பாட்டு மையம் நடத்தும் கைப்பந்து விளையாட்டுப் போட்டியை தொழிலதிபருமான ஜான் பாபு அவர்கள் துவக்கி வைத்தார். தருமபுரி அடுத்த நாயக்கன் கொட்டாய் நத்தம் பகுதியில் நீலம் பண்பாட்டு மையம் நடத்தும் கைப்பந்து விளையாட்டுப் போட்டி நீலம் பண்பாட்டு மையம் மாநில ஒருங்கிணைப்பாளர் உதயா தலைமை தாங்கினார். நீலம் பண்பாட்டு மையம் தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ், நீலம் பண்பாட்டு மையம் ஆலோசகர் அதியமான், சிலம்பரசன், சண்முகம் தலைமை தாங்கினர். சிறப்பு அழைப்பாளர்கள் தொழிலதிபருமான பி. பள்ளிப்பட்டி ஜான்சன் பாபு, தலித் விடுதலை கட்சி மாவட்ட செயலாளர் நாகேந்திரன், மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மாநில செயலாளர் வழக்கறிஞர் அணி சரவணவேல், மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் அணி பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் சுரேஷ், தருமபுரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பிரபு, ராஜசேகர் உட்பட சிறப்புரை ஆற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் ஜான் பாபு அவர்கள் முதல் பரிசாக 20,000 ரூபாய் வழங்கி அவர் பேசுகையில், இந்த ஊருக்கு நான் நிறைய பணிகள் செய்ய கடமைப்பட்டுள்ளேன். எந்த பணியானாலும் என்னிடம் எந்த நேரமும் தயங்காமல் கேளுங்கள். உங்களுக்கு உதவிகள் செய்யவும் நீலம் பண்பாட்டு மையத்திற்கு உதவிகள் செய்ய எந்த நேரமும் தயாராக உள்ளேன் என்றும் தெரிவித்தார். இரண்டாம் பரிசு தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி 15,000மும், மூன்றாம் பரிசு தருமபுரி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மருத்துவர் பிரபு ராஜ்சேகர் 10,000மும், நான்காவது பரிசு தருமபுரி தெற்கு ஒன்றிய பொருளாளர் சந்திரசேகர் 5,000 ரூபாயும், ஐந்தாவது பரிசு திமுக கிளை செயலாளர் முருகன் 3,000 ரூபாயும் மற்றும் வெற்றிவேல், உதயா, முத்தமிழ், சதீஷ் ஆகியோர் ஆறுதல் பரிசு கொடுத்தனர். இந்த கைப்பந்து போட்டியில் சுமார் 30 அணிகள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். நீலம் ஃபவுண்டேஷன் மைய நிர்வாகிகள் சிலம்பரசன், சண்முகம், அதியமான், சரவணன், பிரவீன், சிவனேசன், அஜித், சக்திவேல், அன்பழகன், திருப்பதி, அதியமான், அருள், கலைவாணன், வெற்றி, வினோத், சவுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை நடத்தினர்.
இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வதிலே எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை எங்களுக்கெல்லாம் தந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த காலத்துல தான் பொழைச்சா போதும், நாடு எப்படி போனா என்ன, நாம பொழைச்சா போதுன்ற சூழ்நிலையில போய் கொண்டிருக்கிற நேரத்துல இன்றைக்கு இந்த நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய இளைஞர்கள் எல்லாம் ஒரு பொதுவான நிகழ்வினை கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வகையில இந்த பணிகளை செய்து கொண்டு, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற வகையிலே இந்த நீலம் பண்பாட்டு மையம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு இந்த பகுதிகளை செய்துகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களை எல்லாம் நாம் பாராட்ட வேண்டும் என்பதிலே எல்லளவுக்கு சந்தேகம்.
நன்றி தெரிவித்துக் நீலம் பண்பாட்டு நடத்தும் ஒவ்வொரு விழாவிற்கும் என்னுடைய பங்களிப்பு எப்போதும் இருக்கும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க அரசியல் பண்றதுக்கோ கட்சி நடத்துறதுக்கோ எல்லாம் நான் வரமாட்டேன். நீலக்கொடி எங்கெங்க பறக்குதோ அங்கெல்லாம் உறுதுணையா இருப்பேன். என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சுன்னு இருப்பேன். எனக்கு நான் இங்க பக்கத்தூரோ இல்லை அந்தாட்ட ஊரோ கிடையாது. கிட்டத்தட்ட பொம்மிடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஊரை தாண்டி இங்கே வரும். அப்படி இருக்கும்போது இந்த ஊர்ல எனக்கு என் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கிற எல்லா தம்பிங்களுக்கும் நன்றி. அடுத்தது, இப்ப இல்லை, நான் இருக்கும் வரை உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் வாங்க. நீலமையம் அப்படின்னாக்கா நீலத்துக்காக தலை வணங்குறவன் நானு, என் குடும்பம் எல்லாம். மற்ற எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நான் கட்சியை பத்தி பேசுறதுக்கோ எதுக்கும் போக மாட்டேன். அரசியல்ன்றது எனக்கு வந்து அப்பால பிரச்சனை. எனக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து முன்னேறணும், பெரிய ஆளாகணும். அவங்க மத்தியில இந்த நீல கொடியெல்லாம் கட்டிக்கிறீங்கல்ல, அவங்க வந்து ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னா எங்க மக்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு ஒரு ஆசைப்படுறோம். அவ்வளோ. வழங்குறதுக்கு வர முடியாது. ஏன்னா நான் டெல்லி செல்கிறேன். தம்பிக்கு தெரியும், என்னை வீட்டில் பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டம். ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்கிறாங்க, கிடைக்கல. நான் வந்து எப்போ பார்த்தாலும் வெளியில தான் இருப்பேன், ஹைதராபாத், டெல்லி இப்படி. இன்னைக்கு சாயந்தரம் போயிடுவேன், நாளைக்கு ஒன்றும் வர முடியாது. அதனால இன்னைக்கே இப்பொழுது அந்த தொகையை கொடுத்து விட்டு செல்கிறேன். நான் வரலன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க, கண்டிப்பா வருவேன். எப்போ வேணாலும் வருவேன் உங்களிடம். ஐயா, நீங்க கொடுத்துருங்க, உங்க கையால கொடுங்க. நீங்க தான் கொடுங்க. நீங்க கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன? கொடுங்க, கொடுங்க. மிக்க நன்றி.